Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
ஒரு குடும்பத்திற்கு ஐந்தாயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து இந்தியாவை காக்க stalin அழைக்கிறேன் அவங்க தரப்புல இருந்து முன் வச்சிருக்காங்க.
ஒரு குடும்பத்துக்கு ஐயாயிரமா? தகுதி வாய்ந்த குடும்பத்துக்கு ஐயாயிரமா?
இது என்ன இன்னொரு கண்ட வருது? இனிமேல் இங்க நிக்க கூடாதா சாமி?
ஹலோ சதாம் ஹுசேன் இல்லங்க.
சதாம் ஹுசேனா எவன் சொன்னா? எங்க ஆத்தாருக்கு பேரை வைக்கல போப்பா.
இவர் என்ன ஃபீல்டு மார்ஷல் மேனக்ஷாவா? சீன போர்லேருந்து இந்தியாவை காப்பாற்றுறதுக்கு உங்களுக்கு எங்கேருந்து இவ்வளோ ஆணவம் வருது? கூரை ஏறி கோழி பிடிக்க தெரியாதவன் வானம் ஏறி வைகுண்டத்தை பிடித்தானாம்ன்ற ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருக்கீங்களா? கோழி பிடிக்க தெரியாத பஸ் இருக்கு.
நான் அசிங்கப்பட்டேன், அவமானப்பட்டேன், வெட்கப்பட்டேன், வேதனைப்பட்டேன், துக்கப்பட்டேன், துயரப்பட்டேன், கஷ்டப்பட்டேன், கவலைப்பட்டேன்.
இத்தனை பட்டு இன்னும் திருந்தலே குரு.
இப்போ இங்கே இருக்கிற ஃபேக்டரியை மூடுனது பத்தாதுன்னு அந்த நார்த் இந்தியாவில் நல்லா ஃபேக்டரி நடத்திட்டு அதெல்லாம் மூடுறதுக்கு நீங்கள் இந்தியாவை காப்பாற்ற போறீங்க அதானே?
கரெக்டா கட்டுவிட்டா.
என்ன காப்பாத்திட்டாரு இவர் தமிழ்நாட்டை இந்தியாவை காப்பாற்ற போறதுக்கு? இது என்ன உங்களுக்கு ஆணவம்? ஃபீல்டு மார்ஷல் மேனேக்ஷாவா அவரு?
ஏன் சிரிக்கிறீங்க?
இப்போ சீனா கிட்ட இருந்து இந்தியாவை காப்பாற்ற போறாரு தானே? சும்மா பேருக்கு தளபதினு கூப்பிட்டா உண்மையிலேயே ராணுவ தளபதி ரேஞ்சுக்கு பில்டப் கொடுக்குறாங்க பஸ் இவங்க.
இந்தியாவை காக்க stalin அழைக்கிறேன்.
ஆ புடிங்கிருப்ப போடா, போய் ஸ்ட்ராங்கா டீ வாங்கிட்டு போ.
இல்ல, மோடியிடமிருந்து இந்தியாவை காப்பாற்றுகிறோம்
சார். நீங்கள் இந்தியாவை காப்பாற்றுறது ஒரு பக்கம் இருக்கட்டும், அண்டை மாநிலத்திலிருந்து காவிரி நீரை பெற்றுத்தர முடியுமா?
அதெல்லாம் இல்லைங்க. இல்ல,
அதை பெற்று தந்தால் டெல்டா விவசாயிகள் காப்பாற்றப்படுவார்களா? காப்பாற்றிட்டீங்களா?
இல்லைங்க. இல்ல.
நீட்லேருந்து மாணவர்களை காப்பாற்றிட்டீங்களா?
இல்லைங்க. இல்ல.
நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா?
ஒரு விளம்பரம்.
என்னடா விளம்பரம்?
கல்வி கடன் ரத்துங்க, விவசாய கடன் ரத்துங்க, நகை கடன் ரத்துங்க.
அம்புட்டியும் கேக்குறான்.
சரி, இதையும் எப்படி கொடுத்தீங்க? மடிக்கணினி நிறுத்திட்டு தானே கொடுத்தீங்க, கரவ மாட்டை நிறுத்திட்டு தானே கொடுத்தீங்க.
இதுக்கு பருத்தி மூட்டை பேசாம குடோன்ல இருக்கலாமே.
கமல்ஹாசன் இந்த எலெக்ஷன்ல எக்ஸ்போஸ் ஆனது, நெக்ஸ்ட் எலெக்ஷன்ல அவர் அவருக்கு அந்த அவர் கட்சிக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது.
அவர் எங்க கட்சி வச்சிருக்காரு? திமுகவின் தலைமை நிலைய பேச்சாளர் அவர். சித்தராமையா சொல்றாரு, டி கே சிவகுமார் சொல்றாரு, ஒரு சொட்டு தண்ணி விட மாட்டேன்னு இப்போ ஒரு மாசத்துக்கு முன்னாடி சொல்றாங்க. கண்டிச்சிங்களா? கர்நாடக முதல்வரும் துணை முதல்வரும் இப்படி பேசுவது வருத்தம் அளிக்கிறது சொல்லலாம்ல. ஏன் உங்களுக்கு வாயிலிருந்து வரல அது?
வாய் திறந்து பேச மாட்டேன் நீ?
இல்ல பேசுவேன். இன்னைக்கு வந்து மௌன விரதம், யார்ட்டையும் பேசுறது இல்ல.
தமிழ்நாட்டில் stalin குடும்பத்தை தவிர, இந்த மந்திரிங்களை தவிர தமிழ்நாட்டில் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய செக்டார்னு ஒரு செக்டாரை காட்டுங்க.
கடல்லே இல்லையா?
எம்எஸ்எம்இ இண்டஸ்ட்ரி ஓட்டு போடுவாங்களா? நெசவாளர்கள் ஓட்டு போடுவாங்களா? டெல்டா விவசாயிகள் ஓட்டு போடுவாங்களா? யார் ஓட்டு போடுவாங்க உங்களுக்கு? என் பயிர் கருகுனா பரவாயில்லைங்க, இந்தியாவை காக்கிற stalin ஓட்டு போடுன்னு சொல்லுவானா விவசாயி?
பல்ட்டி பக்குற டர்ல உடனே பல்த்து வேர்ல்டு மொத்தமும் அருள உடனே பிஸ்தே.
வேர்ல்டு மொத்தத்தையும் அரள விடுறதுக்கு கடின உழைப்போ இல்லை விடாமுயற்சியோ தேவையே இல்லை.
என்னடா சொல்ற?
வெறும் போட்டோஷாப் கற்றுக்கிட்டாலே போதும்னு உழைக்கும் வர்க்கத்துக்கே ஒரு உன்னத தத்துவத்தை சொல்லி கொடுத்தது மட்டும் இல்லாம அது மூலமா உண்மையிலேயே உலக ஃபேமஸ் ஆயிருக்காங்க நம்ம ஊபிஸ். As a token of appreciation give them a huge
நமக்கு தான் வரல இல்ல, விட்டுடுங்க.
ஊபிஸ்க்காக எல்லாரும் ஜோரா ஒரு தடவை கை தட்டுங்கோ.
அதெல்லாம் தட்ட முடியாது. ரைட் விடு.
உலக புகழ் அடைகிற அளவுக்கு அப்படி என்னடா பண்ணிருக்கீங்கன்னு கேக்குறீங்களா?
நான் உன்னை கேட்கவே இல்லை.
நீங்க கேட்காதனால நான் சொல்லுவேன். ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரை ஐநா சபையோட துணை பொதுச் செயலாளராக இருந்த ஜான் எலியசன் அவர் எழுதின நான் வியந்த அரசியல் தலைவர்கள் அப்படிங்கிற ஒரு புத்தகத்துல எங்க தளபதி stalin ஐ பத்தி ரொம்ப உயர்வா எழுதியிருக்காரு. என்ன எழுதியிருக்காரு தெரியுமா?
என்னையா ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறானே.
நான் வியந்த அரசியல் ஆளுமைகளில் தளபதியும் ஒருவர். தொடர்ந்து ஒரு மணி நேரம் என்னிடம் மக்கள் பிரச்சனைகள் பற்றியே பேசினார். அவரோட நீண்ட கால அரசியல் திட்டங்கள் பத்தின பேச்சுக்களை நானே தனிப்பட்ட முறையில குறிப்பெடுத்து இன்னைக்கு வர அதை ஒரு பொக்கிஷமா என்னோட வீட்டு சாமி ரூம்ல வச்சிருக்கேன்னா பாத்துக்கங்களேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த உலகமே இப்படித்தான். தளபதி மாதிரி ஒருத்தர் வேற ஒரு நாட்டுல பிறந்திருந்தா இந்த உலகமே அவர் தலையில தூக்கி வச்சு கொண்டாடி இருக்கும்.
டேய் ஏன்டா மொத்தமே நாலு தான் இருக்கு?
நாலு தான்
அப்படின்னு அந்த புக்ல போட்டிருக்கியா?
என்ன அப்படி பாக்குறீங்க? என் மேல சந்தேகமா உங்களுக்கு? உங்களுக்கும் படிக்க தெரியல, அப்புறம் படிக்கிற என் மேலையும் சந்தேகப்பட்டா என்ன அர்த்தம்? நீங்க படிக்க தேவையில்லையா?
கோபால இங்க வா, இங்க வா.
ஐயா
இங்க வாங்க.
என்னங்க ஐயா?
நீ எங்கடா வர்றீங்க? நீங்க வர்ற அவர் கூப்பிட்டு வந்துடுறா நீ.
ஐயா கூப்பிடுறாருல. அன்னைக்கு நீ கூப்பிட்டு வந்தல்ல.
இந்த லெட்டர் படி.
சமூக வலைதளம் மூலமாகவே சிலர் ஜான் எலியாசனை தொடர்பு கொண்டு இது பற்றி கேட்டுள்ளனர்.
டேய் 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 எங்கடா போற?
ஐயா ஒண்ணுக்கு வந்துடுறியா?
பொறுத்து நில்றா.
வவுறு வலிக்குதியா?
சும்மா நில்றா.
அதை கேட்டு அதிர்ச்சியடைந்த ஜான் எலியாசன் அது ஒரு புரளி என்றும் அதில் உள்ள பல விஷயங்கள் செயற்கையாக தயாரிக்கப்பட்டவையாக இருப்பதாகவும் தன் ட்விட்டர் பக்கத்தில் மறுப்பு தெரிவித்துள்ளார்.
இதுல தப்பு தப்பா என்ன அசிங்கமா இங்கிலீஷ் வேற சொல்றா. என்ன நம்ம பேசுவே பேசுறா, ஏதாவது பேசுறா.
அம்மா இப்படி என்ன கிளம்ப வேண்டியதானே? அதான் துப்பிட்டில போக வேண்டியதானே.
பொறாம பிடிச்ச கூட்டம். இந்த ஐநா சபா போட்டோவை வேணா உங்களால போட்டோஷாப் பண்ணதுன்னு சொல்ல முடியும். ஆனா எங்க தலைவர் மக்களுக்காக எடுத்திருக்கிற மற்ற அவதாரங்களை பாருங்க, மெர்சல் ஆயிடுவீங்க.
பார்த்தா அழுதுருவீங்க.
அழுதுருவனா?
ஆனந்த கண்ணீர் விடுவீங்கன்னு சொல்றேன்.
அப்படியா?
இது எங்களை பார்த்து சிரிக்கிற குள்ள நரிகளை கூண்டோட ஒழிக்க அவர் சிங்க அவதாரம் எடுத்த போது எடுத்தது.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
புதுசா இருக்கு,
இது என்ன அவதாரம்? இந்த ஆங்கிள் பாருங்களேன், மக்களை கஷ்டங்கள் மறந்து சிரிக்க வைக்கிற சார்லி சாப்ளின் மாதிரியே இருப்பாரு.
கல்யாணம் உனக்கு.
ஜப்பான் நாட்டு துணை முதல்வருக்கான தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டப்போ எடுத்தது இது. ஜப்பான் நாட்டு துணை முதல்வர் அவர் பதவி பிரமாணம் எடுத்துக்கிட்டப்போ எடுத்தது இது. இது சென்னை மேயரா இருந்தப்போ அவர் மாறு வேஷத்துல மக்களை பார்க்க வந்தப்போ எடுத்தது. தீய சக்திகள் கிட்ட இருந்து அவர் இந்த உலகத்தை காப்பாற்ற சக்திமானா அவதாரம் எடுத்தப்போ எடுத்தது இது. அடுத்தது
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
போதுமா? இந்த மாதிரி மக்களுக்காக அவர் எடுத்த அவதாரங்கள் இன்னும் எத்தனையோ இருக்கு. எல்லா போட்டோவையும் காமிச்சா ஆடி போயிருவீங்கன்னு தான் மிச்சத்தை எல்லாம் பத்திரமா எடுத்து வீட்டுக்குள்ள பீரோல பூட்டி வச்சிருக்கோம். ஏதோ ஒரு வெளிநாட்டுக்காரர் சொன்னதை நம்பி எங்களை கிண்டல் பண்றதை விட்டுட்டு வெறும் முப்பது ரூபாயும் கொஞ்சோண்டு கிரியேட்டிவிட்டி இருந்தா போதும், ஏலியன்ஸ் கூட சேர்ந்து ஏரோப்ளேன்லயே பயணம் போகலான்னு இந்த உலகத்துக்கு நிரூபிச்சிருக்க எங்க ஊபிஸை பாராட்ட கத்துக்கங்க. அமெரிக்காவுக்கு போகாமலே ஒபாமா கூடயும் ட்ரம்ப் கூடயும் இருக்கிற மாதிரி போட்டோக்கள் வேணுமா? டபிள்யூ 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 டாட் அடிமை ஊபிக்கள் டாட் காமுக்கு மெயில் அனுப்புங்க. கூடவே ஒரு நூறுரூவா மணி ஆர்டர் அனுப்பிச்சிருங்க. உலக தரத்தில் போட்டோஷாப்கள் எங்களிடம் செய்து தரப்படும்.
திராவிட இயக்கத்தை யாராலும் ஏன் வெல்ல முடியலன்னா, நாம் உண்மையை பேசுறோம், நீதியை பேசுறோம், அதுவும் சமூக நீதியை பேசுறோம்.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய் சொல்ற?
திராவிட இயக்க கொள்கையை ஒருத்தர் ஏத்துக்கிறாருன்னா அவர் சமூக நீதியோட எதிரியா இருப்பார்.
என்னையா பூரா உண்மையை உளறிட்ட?
ஐயோ உளறிட்டேன், மறந்துருங்க மறந்துருங்க.
ஆமா, நான் மறந்துட்டாலும்.
திராவிட இயக்க கொள்கையை ஒருத்தர் ஏத்துக்கிறாருன்னா அவர் சமூக நீதியோட எதிரியா இருப்பார்.
ராகுல் காந்தி
வளர்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்தியாவினுடைய ஒரு மாபெரும் தலைவர்.
அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியுமாடா? இப்ப தெரிஞ்சுக்க. Plastic open.
போல ராகுல் காந்தி என்பவர் சைலண்டாக இருக்கிறார் காங்கிரஸ் பார்ட்டியில. அவரை வந்து ஒரு பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா ப்ரொஜெக்ட் பண்ணலாம்னு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க.
அவர் ஒரு மெச்சூரிட்டி இல்லாத தலைவராக இருக்கிறார். எனவே பிரதமர் பொறுத்தவரையில் அவர் அதற்கு பொருத்தமானவர் இல்லை என்று இந்தியாவினுடைய ஒரு மாபெரும் தலைவர். அவர் ஒரு மெச்சூரிட்டி இல்லாத தலைவராக இருக்கிறார்.
ஆக மொத்தம் ரெண்டு குத்து.
ரெண்டு குத்துன.
மூணாவது குத்து நான் குத்தவா?
குத்துன, உன் கையை தாராளமா குத்து.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க. சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.